வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆளை கூட்டிட்டு வா.
அது கட் பண்ணி போடுங்க தயவு செஞ்சு. நான் தான் லைவ்ல போட்டுவிட்டேன்.
ஆகட்டும், போயிட்டு வா.
இங்கே நில்லு, நில்லு, உள்ள போவா, உள்ள போ போ.
சரி, போயிட்டு வா.
வந்துச்சுங்களா? ம்.
விலையோ விலை, விலையோ விலை.
யாரையா நீங்க இந்த அக்கறையாத்துல என்ன பண்றீங்க?
ஐயா, என் மனைவியை விலைக்கு வாங்குவோர் யாராவது இருக்கிறார்களா? ஆ
ஐயா, இங்க எல்லாத்து வீட்லயுமே குழந்தைங்க இருக்குது, எல்லாத்து வீட்லயும் வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்குது.
ஆ ஆ
எங்க காலகண்டி மாமி தான் வசதியானவங்க, அவங்க வீட்டுல தான் ஆள் இல்ல.
அப்படியா? ஆ
வேணா ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க.
ஆகட்டும்.
நான் இருங்க கூட்டிட்டு போறேன்.
ஆ
புடிச்சிட்டேன்.
என்னடா அம்பி புடிச்ச?
உனக்கு வேலைக்கு ஆள் பிடிச்சாச்சு.
நெசமா புடிச்சியா?
ஆமா, இந்த பாரு வந்திருக்கிறாங்க.
எங்கடா ஆளு? இது என்னடா எல்லாம் வத்தலும் தொத்தலுமா கிடக்குது. இது என் ஆத்துல வந்தா ஆறே பாலாயிருண்டா.
ஆறு பாலானா குளத்துக்கு போ.
ஐயோ, என்ன குளமோ என்ன ஜாதியோ, எப்படி நான் வீட்டுக்குள்ள விடுறது?
வேலைக்கு வச்சா வைக்கல எல்லாம் போடி.
தாயே
நமஸ்காரம்
வணக்கம் அம்மா.
ஐயா. என் ஆத்துல வேலைக்கு தேவை, வெளியே போங்கோ செத்த, உள்ளே வராதீங்கோ.
தாயே,
அதாவது என் ஆத்துல இருக்கக்கூடிய அனைத்து வேலையும் செய்யறதுக்கு ஆட்கள் தேவை. எத்தனை வராக நீங்க பவுனு கேட்டாலும் சரி, நகை கேட்டாலும் சரி, சொத்து கேட்டாலும் சரி, சோகம் கேட்டாலும் சரி தாரேன். ஆனா எனக்கு ஆள் வேணும்.
நீங்கள் காலால் இடுகிற வேலைகளை என் மனைவி கையால் செய்வார்கள்.
அப்படியா?
அதனால நாங்கள் கேட்ட பொன் பொருளை கொடுக்க வேண்டும்.
பொன் பொருள் வேணுங்கிறாங்க. சரி, உங்களுக்கு எப்படி சௌரியமா இருக்குதோ அப்படி பொண்ணும் பொருளையும் கேளுங்க. எனக்கு எப்படி ஏத்துக்குதோ அது மாதிரி நான் தரேன்.
ஒரு பெரிய வட்டப்பாறை, வட்டப்பாறையின் மேலே ஒரு மதம் கொண்ட யானை நிறுத்த வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
யானையின் மேலே ஒரு கண்ணில்லா குருடனை நிறுத்தி அவன் கையில ஒரு கவுண்டை கொடுத்து கவுண்டுக்குள்ளே வெள்ளிக்குண்டை வைத்து கரகரவென்று வீசி மேலே எறிந்தால் மேலே சென்ற வெள்ளிக்குண்டு பூமியிலே விழுந்து எவ்வளவு தூரம் எழும்புகிறதோ அவ்வளவு பொன்பொருள் கொடுக்க வேண்டும் தாயே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ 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 ஐயோ, பாடுபட்ட எப்படியா பாடுபட்ட சம்பாரிச்ச பணம் போச்சே, பணம் போச்சே, பணம் போச்சே, பணம் போச்சே,
பணம் போச்சே, பணம் போச்சே.
பாடுபட்ட சம்பாரிச்ச பணம் போச்சே, பணம் போச்சே. ஏண்டா அம்பி,
ஏய், வாய கூதி போச்சு என்னடி?
ஏண்டா அம்பி, நான் 2 ரூபாய்க்கு ஆளு கேட்டா மொட்டை பாறையில யானை மேல நிறுத்தி வெள்ளிக்க ஒண்ணு அடிச்சா எத்தனை பணம் வருமா அத்தனை வராக கேக்குறாளே. ஏண்டா அம்பி, நல்லா விளக்கமா சொல்லி அனுப்பிடு. 10 ரூபாய்க்கு மேல ஒரு பைசா நயா பைசா கிடையாது.
வாயாலும் ஒப்பனமா வீட்டு வேலை செய்வான்.
ஏண்டா இப்படி கேக்குற?
உனக்கு தேவை வீட்டு வேலைக்கு ஆளு இல்லைன்னா என்னையா இருப்பாங்க.
நீங்க தப்பா நினைக்காதீங்க, எங்க ஆத்துலயே எச்சத்தினிய பொறுக்கி திங்கிற அம்பி, அதனால அப்படிதான் பேசுவான்.
ஆமா, கலெக்டர் சொல்லிவிட்டா.
சரி, நீங்கள் கேட்கிற பிரகாரம் அந்த பாடுபட்ட பணத்தை எல்லாம் தருகிறோம், ஆளை விட்டுட்டு போங்க.
ஆகட்டும், தாருங்கள்.
அம்பி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாளா இருக்குது. என் கையில கொடுத்தா என் ஆத்துல இருக்கிற மகாலட்சுமி பேரை எடுத்து கொடுத்துரும்.
இந்தாப்பா நீ கேட்ட பொண்ணு வராகம்.
ஆகட்டும்.
தேவி,
மன்னவா,
நம்மை அடிமை கொண்ட எஜமான் அவர்கள் காலால் எடுக்கிற வேலைகளை கையால் செய்து நம்முடைய சத்தியத்திற்கு நீதிக்கும் பங்கு வராமல் பார்த்துக்கொள்.
மன்னா, ஆம், அடிமை கொண்ட எஜமானர்லவா தாங்க. இவ்வளவு காலம் நான் அவரோட கூடி வாழ்ந்தவன்.
சரி,
சில வார்த்தை உரையாடிட்டு வரம்மா.
என்னடி வீட்டு மேல காக்கா கத்துனா எனக்கு கால் நோவுதா கை நோவுதா? சீக்கிரம் வாடி, ஆத்துல வேலை கிடைக்குதா? ஆகட்டும்.
ஆகட்டும் மன்னவா.
தேவி, தேவி,
சுவாமி, ஐயோ மன்னா, மன்னா, நம்ம எள்ளுக்குள்ளே மன்னா, நம்ம எண்ணெய் போல மன்னா, நம்ம எண்ணெய் போல நம்ம இணைப்பிரிய சாமி வந்து வந்து எள்ளு வேற எண்ணெய் வேற வந்ததையா
உன்னை தொட்டு தாலி கட்டி நாள் முதலாகி இதுவரை நான் உன்னை விட்டு பிரிந்ததே கிடையாது.
மன்னவா.
இன்றைக்கு பிரியும் காலம் வந்து விட்டதே தேவி.
ஒருவன் கண்பட்டுதான் தேன் கூடு சிதறுமா? ஒருவன் கண்பட்டு தேன் கூடு சிதறுவது போல யார் கண்ணு பட்டதோ தாய் வேற பிள்ளை வேற கணவன் வேற பிரிந்து போகும் காலம் வந்துருச்சு. பட்டைக்குள்ள தேங்காய் போல மகிழ்ச்சியா வாழ்ந்தோம், எள்ளுக்குள்ள எண்ணெய் போல இணை பிரியாத வாழ்ந்தோம். இன்னைக்கு எள்ளு வேற எண்ணெய் வேற பிரியும் காலம் வந்துருச்சு.
ஐயோ,
என்னை விட்டு பிரிந்து போகும் காலம் வந்துருச்சா? மன்ன பதன பதன சாமி, எனது மன்னா அண்ணா பதன பதன சாமி.
அடி அம்மா, ஏண்டா அம்பி எங்கடா போற? எங்க போற? எங்கடா கூட்டிட்டு போற அம்பி?
என் மகனை என்னோடு அழைத்து செல்கிறேன். என் மனைவியை தானே உங்களுக்கு அடிமையை கொடுத்திருக்கிறேன்.
பாங்கி பணியாரம் சுட்டாளா? பாங்கி பணியாரம் சுட்டாளா? வீங்கி விசாரிச்சுக்கிட்டு வந்ததா? இந்த நாய் எந்த ஊரடா செல்லுது? ஐயருட்டு மாமி ஏமாந்துருக்கிறா, அவ தலையில முளவா இருக்கலான்னு பாக்குறியா? ஒரு மரத்தை விலை பேசுனா கிளத்தனியா இளத்தனியால பேசுவாங்க. ஒரு சந்தையில போய் ஒரு மாடு பிடிச்சா கண்ணுந்தாயோட பிடிப்பாங்களா, மொட்டை மாடா பிடிப்பாங்களா? அதனால நம்பி விட்டுட்டு போ.
அம்மா
இப்படி ஒண்டி ஒருவனா ஒரு மர தோப்பாக உங்களை விட்டு பெரிய காலம் வந்து விட்டதே மகனே.
மன்னவா, இவ்வளவு நாள் ஒன்னா வாழ்ந்தோம், ஒரு கவடு சோதம் தெரியாது.
இரு இரு, தெரியாதா?
இன்னைக்கு பிரிஞ்சு போகிறீங்க. நீ பதனமா போய் வாருங்கள் சாமி.
அம்மா, பாலருவா சோரருவா என்று கண்களை எப்படி இமை காக்கின்றதோ அது போல என்னை சீரும் சிறப்புமாக பெற்று வளர்த்து வாலிபம் செய்தீர்கள்.
மகனே,
மார் மேலையும் தோள் மேலையும் போட்டு என்னை ஈயரும்பு தீண்டாமல் பாங்குடனே வளர்த்தீர்கள். இதுக்கு மேல எப்பப்பா உங்களை பார்க்க போறோம் அப்பா?
ஐயோ
அப்பா,
என் அம்பி எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கிறேன்? அதாவது பணம் கொடுத்து தானே வாங்கினேன், சும்மா நீங்க ஏன் சவுத்துக்கு என் கையில கொடுக்கலையே. இல்லை நான் பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு கூட்டிட்டு போங்க.
அம்மா
தாயே, ஆகட்டும் அம்மா.
ஓ அம்பி, உன்னை பார்த்துட்டு பார்த்துட்டு வாழவுறா. இந்த பாவ கணக்கை நான் எங்க சேர்க்கிறது? என் நாட்டுல நாளைக்கு திதி, எத்தனையோ உரம்பர் உற்றாரெல்லாம் வருவாங்க, எத்தனையோ வேலை கிடக்குது. அதே பாக்குறதா உங்க கதையவே நான் ராமாயணத்தை கேட்டுட்டு இருக்கிறதா?
ஆகட்டம்மா. மன்னவா
பெத்த பாசம், பிள்ளை பாசம் தாய்.
என்ன பாசம்? காசுக்கேதப்பா பாசம். அதனால நீ போயிட்டு வா, வாங்கடி போகலாம்.
ஆகட்டும்.
அம்மா, அப்பா போகிறார். அம்மா, அம்மா,
என்னங்க
வா போகலாம்.
அம்மா.
என்னங்க என்னங்க மன்னவா?
ஐயோ.
விதிபயன் தன்னை வெள்ளை வேந்தன் அறிய மாட்டான். முப்பெண் குமரி வாழ்க்கையை முனைவில்லா அரசின் வாழ்வும் கரையில்லா ஏரியும் கதவில்லா வீடும் போன்றதாகும். நடப்பது நடந்தே தீரும், நடக்காதது ஒருபோது நடக்காது. வராத துன்பத்தை வாய் என்று சொன்னாலும் வருவதில்லை, வந்திட்ட துன்பத்தை நொந்திட்டாலும் போவதில்லை.
போவதில்லை.
எல்லாம் விதியின் விளையாட்டு. விதியே ஜெயிக்கின்றான்.
ஆகட்டும். ஹரிச்சந்திரா, விஸ்வாமித்திரர் சொன்ன மாதிரி
நட்சத்திர தரகரே, இதோ அவருக்கு மதிதி ஏகத்திற்கு தேவையான மதிப்பில்லா பொன் பொருள்.
அப்படியா?
ஆ
இது ஒரு புறம் இருக்கட்டும்.
ஆ
இது நான் கொண்டு போய் நான் பத்திரமா விஸ்வாமித்திர முனிவர்கிட்டே கொடுத்துறேன்.
ஆ
வாங்க. உன்னோடு நான் எத்தனை நாள் தெரிஞ்சேன்?
16 தினங்கள்.
16 நாள் தெரிஞ்சேன். ஒரு ஆடு வித்தா தரவு, ஒரு மாடு வித்தா தரவு, ஒரு கோழி வித்தா தரவு. 16 நாள் சுத்தி இருக்கிற நான் சும்மா போவனா?
அதனால
16 நாள் சுத்தணும்ல, 16,000 பசும்பொன் வேணும். இல்லை என்றால் சொல்லிவிடு, நான் போய் வச்சுக்கிறேன்.
ஐயா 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 நட்சத்திர தரகரே, 16 தினங்களாகி என்னோடு வந்ததற்காக 16,000 பசும்பொன் கேட்கிறார்.
ஆமா, இல்லை என்று ஒரு, அதாவது இல்லைன்னு ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை உன் நாவினால் சொல்லு, நான் போயிடுறேன்.
கொடுத்தால் கொடு, தருகிறேன் ஐயா.
அப்படியா?
இருப்பது என் உயிரும் உடலும் தவறு என்னிடத்திலே ஒன்றுமில்லை. இருந்தாலும் என்னை விட்டு விலை மாறி யாரிடத்திலேயாவது நான் அடிமைக்கு ஆகி இந்த நட்சத்திர தருகிறனுடைய கடனை அடைத்து விடுகிறேன் ஐயா, அடைத்து விடுகிறேன். இந்த பாழும் உலகத்திலே நாடாளும் மன்னனுக்கு எனக்கு நேர்ந்த நிலை உலகத்தில் யாருக்கு நேரக்கூடாது.
ஆ ஆ
இப்படி ஒன்றி ஒருவனாக ஒரு மரத்தோப்பாக தவிக்கிறேன்.
ஆ
என்னை விட்டு விலை மாறி இந்த காசி மாநகரத்தில் என்னை யாரிடத்திலாவது அடிமைக்கு வைத்து நட்சத்திர தரகருடைய கடனை அடைக்கிறேன்.
கடனை கொடுத்தால் கொடு.
இதோ காசி மாநகரம் தேடிச் செல்கிறேன் என்னை விட்டு விலை மாறுவதற்காக.
ஆகட்டும்.
ஆகட்டும் ஐயா.